Plastering பண்ணும்போது ஒரு சில விஷயத்தை நம்ம கன்சிடர் பண்ணணும். அது என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நாம நோட் பண்ண வேண்டியது, இந்த வால் சர்ஃபேஸ் நம்ம ஃபுல்லா க்ளீன் பண்ணணும். இந்த மாதிரி பைண்டிங் ஒயர், ஆணி, இந்த மாதிரி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு நம்ம இன்னைக்கு பூச போறோம் அப்படின்னா ஒரு 3 டேஸ் பிஃபோராகவே வந்து நம்ம மறுபடியும் ஒரு டைம் கியூரிங் பண்ண ஆரம்பிச்சிடணும். நம்ம ரெண்டாவது நோட் பண்ண வேண்டியது, இந்த வால் சர்ஃபேஸை நம்ம லெவலா கொண்டு வரணும். அந்த லெவலா கொண்டு வர்றதுக்கு இந்த பிளம்பாப்பை நம்ம யூஸ் பண்ணணும். ஆல்ரெடி இந்த வால் பார்த்தீங்கன்னா தூக்குக்காக தான் கரெக்டா இருக்கும், இந்த பிளம்பாப் கரெக்டா இருக்கும். நம்ம பிளாஸ்டிங்கோட திக்னஸ்க்காகத்தான் வந்து மறுபடியும் ஒரு பட்டன் மார்க் வைக்கணும். பட்டன் மார்க் வச்சு பூசுறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். மூணாவதா நோட் பண்ண வேண்டியது பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி காலம் ஜாயிண்ட், மேல வர பீம் ஜாயிண்ட், இந்த எலக்ட்ரிக் பைப் லைன் வர்ற எல்லா லைன்லயுமே வந்து நம்ம ஃபைபர் மெஷ் வச்சு தான் பூசணும். நாலாவதா நோட் பண்ண வேண்டியது பாத்தீங்கன்னா மிக்ஸ் ரேஷியோ. நம்ம கரெக்டான அளவுல எம் சாண்டும் சிமெண்ட்டும் மிக்ஸ் பண்றோமா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். மேக்ஸிமம் 1:4, 1:3 அந்த ரேஷியோ நம்ம பிளாஸ்டிங்க்கு நம்ம மிக்ஸ் யூஸ் பண்றோம். பண்ண வேண்டியது எலக்ட்ரிக்கல் பாக்ஸ். இந்த எலக்ட்ரிக்கல் பாக்ஸ் வந்து சேம் ஒரே லெவல்ல வைக்கணும். அது போக இந்த பிளாஸ்டிங்கோட திக்னஸும் இந்த எலக்ட்ரிக்கல் பாக்ஸும் மட்டும் சேமும் ஒரே லெவல்ல இருக்கணும். இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம நோட் பண்ணி செய்யும் போது நம்ம செய்யற வேலை நீட்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம பிளாஸ்டிங் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு மினிமம் ஒரு 7 டேஸ் 10 டேஸ் ஆச்சு நம்ம கியூரிங் விடணும். Thank you.